போலி பூசாரி கோவிலுக்கு வரும் பெண்ணை முடியை பிடித்து இழுத்து கருங்காலி குச்சியால் கொடூரமாக தாக்கும் வீடியோ வெளியாகி வேடச்சந்தூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே உள்ள காக்கா தோப்பூர் பிரிவில் முனியப்பன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் பூசாரியாக இருப்பவர் அரியப்பித்தம்பட்டியை சேர்ந்த ஆனந்த். இவர் கோவிலுக்கு சாமி கும்பிட வரும் பெண்களை உனக்கு பேய் பிடித்து உள்ளது, பேயை விரட்ட வேண்டும் என்று கூறி கருங்காலி குச்சியால் தாக்கி கொடுமைப்படுத்துவதை வழக்கமாக வைத்துள்ளார். அடி வாங்கிய பெண்கள் ஏராளமானோர் வெளியில் சொல்லாமல் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த வாரம் இதே கோவிலுக்கு வந்த வேடச்சந்தூரை சேர்ந்த ஒரு பெண்ணை கடுமையாக தாக்கியதில் அவர் படுகாயமடைந்து வெளியில் சொல்லாமல் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் ஆண்களுடன் வராமல் பெண்களாக வருபவர்களை தேர்ந்தெடுத்து அராஜகம் செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். இந்நிலையில் அமாவாசையான நேற்று தனது தாய் மற்றும் உறவினர்களுடன் வந்த பெண்ணை உனக்கு பேய் பிடித்து உள்ளது, பேயை விரட்ட வேண்டும் என்றும் கருங்காலி குச்சியால் கடுமையாக தாக்கி யார் நீ, உன்னுடைய பெயரை சொல் என்று கொடூரமாக தாக்கும் வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றது. செய்வது தவறு என்பதை அந்த கோவிலுக்கு சென்ற வேடச்சந்தூர் ஐயப்பன் கோவில் குருசாமி தட்டி கேட்டு அவரை கன்னத்தில் அறைந்து அமைதியாக இரு என்று கூறிய பொழுது வேண்டுமென்றே சாமி வந்தது போல் நாடகமாடி அவரையும் அடிக்க மிரட்டியுள்ளார். வாங்கிய பெண்ணின் தாயார் தடுக்க முயற்சித்த பொழுது அவரையும் பூசாரி தாக்க முற்பட்டார். இது போன்ற போலி பூசாரிகள் மீது வேடச்சந்தூர் போலீசாரும் தமிழக அரசும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே வேடச்சந்தூர் பகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. முடியை பிடித்து இழுத்து ஆட்டி கருங்காலி குச்சியால் பூசாரி அடிக்கும் வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வேடச்சந்தூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வீடு அப்படியே எனக்கு காட்டி நான் எங்களோட ஃபேமஸ்.
ஆ பயப்படாத.
வேலை கெடுத்து வச்சுக்க ஒதுக்கி விட்டுரு.
அக்கா என்ன இருக்காம்ல அந்த பேய் பிடிச்சிருக்கா.
செல்வி பார்த்துட்டு கூட வரேன், நான் முன்னாடி போறேன்.
சரி கவலைப்படாத, அழுகாத, ஒன்றும் இல்லை. நானும் அப்படி தான் ரெடிக்கிட்டு இருந்தேன்.
நான் செப்பல தாட்டி தான்
நான் எப்பவுமே கரியாலி மலையை பார்த்துருக்கேன் தெரியுமா? கீழே விழுந்துடும், அது விழுகவே இல்லை.
எப்படி வந்தா தள்ளி விட்டாரா? அது தெரிஞ்சிச்சு.
அவங்களுக்கு பேய் பிடிச்சிச்சு போல.
ஆ, அவங்களா சொன்னாங்களா? சொன்னாங்களா? இது எப்படி?
என்னென்ன பண்றாரு? எனக்கே பயமா இருக்கு.
பயமா இருக்குல்ல. பயமா இருக்குல்ல.
ஐயப்பா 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 ஐயப்பா
பயமா இருக்குல்ல.
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா,
அக்கா பயமா இருக்கு.
எனக்கே பயமா இருக்கு பாப்பா. இந்த நீ எடு மகா, இது அஸ்லி, இந்த எடு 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 இந்தா.
டைம் ஆச்சு.
சரி கிளம்புலாம் கிளம்பு.
சரி அப்ப நான் கிளம்புறேன். இந்த வீடு மறக்காம.
ஆ சரி. ஏன் அழுகுற?
பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அழுகாத அழுகாத, ஒன்றும் இல்லை.
அடிப்பாங்கன்னு பயமா இருக்கு. எங்க அம்மா அப்பாட்ட அடிப்பாங்கன்னு பயமா இருக்கு.
யாருப்பா? உங்க அம்மாவா?
எங்க பெரியம்மா.
உங்க பெரியம்மாவா?
என்ன பண்ணுவாங்க?
ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க.
என்ன பண்ணுவாங்க?
எங்க சத்தி போயிட்டாளா? எப்படி வசு?
சத்தியம் பண்ண சொல்லுவாங்க அடிச்சு.
ஒன்றும் இல்லை, சந்தனத்தை மாத்திரம் தண்டு.
என்ன
ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
இருக்க போடுவேன்.
இருபத்தி ஒரு சுத்தி கோயில சுத்தி போ.
அழுகாத.